அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரித்திகா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். ஊவத்தப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, மாமண்டூர். நான் பாடல் பாட போகிறேன். ரத்தர ரத்தர ரத்தரே ரத்தர ரத்தர ரத்தர. அரியரிசி பொரியரிசி கொக்கு மிளகாய் அரிக்க கோழி குஞ்சு தலையாட்ட மாமா பேரு என்ன? முருகன். முருகன் மாமா வந்தாரு, முறுக்கு வாங்கி தந்தாரு. தாறு தாறு வாழைக்கா, தைய முத்து வாழைக்கா, பூ போல கையெடு. தாத்தா வந்தாங்க, தட்டை வாங்கி தந்தாங்க. பாட்டி வந்தாங்க, பட்டு பாவாடை தந்தாங்க. அப்பா வந்தாங்க, அதிரசம் தந்தாங்க. அம்மா வந்தாங்க, அழகு முத்தம் தந்தாங்க. அரியரிசி பொரியரிசி கொக்கு மிளகாய் அரைக்க கோழி குஞ்சு தலையாட்ட மாமா பேரு என்ன? முருகன். முருகன் மாமா வந்தாரு, முறுக்கு வாங்கி தந்தாரு. தாறு தாறு வாழைக்கா, தைய முத்து வாழைக்கா, பூ போல கையெடு. வணக்கம்.